அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசி நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய கன்னி ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே கன்னி ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி ஆறாவது ராசியாக வருவீங்க. மொத்தமாக 12 ராசிகள் இருக்குங்க. அதில் ஆறாவது ராசி கன்னி ராசி. இப்போ கன்னி ராசி வந்து உபய ராசிகளை ஒரு ராசி மற்றும் பூமி தத்துவ ராசி நம்மளுடைய கன்னி ராசிங்க. கன்னி ராசி கூட எப்பவுமே வந்து நிரந்தரமா 3 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள் அடங்குவீங்க. உத்திரம் 2 முதல் 4 பாதங்கள், அஸ்தம் 1 முதல் 4 பாதங்கள் மற்றும் சித்திரை 1 முதல் 2 பாதங்கள். கன்னி ராசியோட அதிபதி புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நீங்க வேண்டி வன்கொண்டி கடவுள் வந்து நாராயண பெருமானுங்க. நீங்க என்ன பண்ணுங்க, இந்த கார்த்திகை மாதத்துல வரவிருக்கும் ஒவ்வொரு வார சனிக்கிழமையும் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது லட்சுமி தேவி தாயார் கோயிலுக்கோ ரெகுலரா காலையிலயோ அல்லது மாலையிலயோ போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்க எப்பெல்லாம் ரெகுலரா கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இந்த கார்த்திகை மாதம் மட்டும் அல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து மாதங்களுமே நீங்க எதிர்பார்த்த வண்ணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு வந்து சாத்தியப்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் கார்த்திகை மாதம் அப்படின்றது தீபத்தை குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அப்படின்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த கார்த்திகை மாதத்துல 3 நாட்கள் தொடர்ந்து நம்ம வந்து தீபம் ஏற்றுப்போம். ஸோ அந்த கார்த்திகை மாதத்துடைய ஃபர்ஸ்ட் நாள் வந்து நம்மளுடைய திருவண்ணாமலையில கார்த்திகை தீபம் ஏற்றுவாங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமா ஒரு சில நல்ல விஷயங்கள் நிறைவேறாம தடப்பட்டுக்கிட்டே போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க இந்த கார்த்திகை மாதம் தீபம் ஏற்றுவீங்க இல்லைங்களா? நீங்க ஏற்றும் போது என்ன பண்ணுங்க, கடவுள்கிட்ட நல்லபடியா பிரார்த்தனை பண்ணிட்டு ஸோ உங்களுடைய மனசுல அந்த விஷயத்த நினச்சிக்கிட்டு நீங்க தீபத்தை ஏற்றி வைங்க. கண்டிப்பா வந்து நீங்க எதிர்பார்த்த வண்ணமா நீங்க நினைச்ச விஷயங்கள் அனைத்துமே வந்து உங்களுக்கு ரொம்பவே கூடிய சீக்கிரத்துல சாத்தியப்படுவதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோச்சார ரீதியா உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய 7வது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடத்துல ராகு அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு தேவையற்ற விஷயங்கள்ல வந்து தேவையற்ற விரைச்செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க.
இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய நண்பர்களோ அல்லது உறவினர்களோ உங்ககிட்ட வந்து கடன் தொகையை வந்து கேட்குறாங்க. அதாவது இப்போ வந்து அவங்களுக்கு அர்ஜென்ட்டு பணம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் பணத்தை வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி 1க்கு 2 வாட்டி கிளியராக யோசிச்சுட்டு, ஓகே இந்த பணம் உங்களுக்கு திருப்பி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பண உதவி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையற்ற மன சங்கடங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படும் நண்பர்களே. இப்போ நீங்க யோசிக்காம பணத்தை எடுத்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு சில அன்பர்களுக்கு மட்டும் நீங்க கொடுத்த பணம் திருப்பி கிடைப்பதில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இதனாலேயே ஒரு சில அன்பர்களுக்கு தேவையற்ற மன உளைச்சல் வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ நீங்க வந்து பண உதவி செய்றீங்க அப்படின்னா 1க்கு 2 வாட்டி நீங்க கிளியரா யோசிச்சுட்டு அதற்கப்புறமா உங்களுக்கு பண உதவி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையற்ற லாஸ் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய மகிழ்ச்சியில வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் வந்து தடைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ உங்களுடைய நல்ல மகிழ்ச்சியில் வந்து தடைகள் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவோட ஆரம்பத்திலே நம்ம வந்து கடவுளை வந்து வழிபாடு பண்ணிட்டு வர சொன்னோம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு நடைபெறவிருக்கும் நல்ல விஷயங்கள் எதுவுமே தடைபடாமல் இருப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கனிந்து வரும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் ராகு வந்து உங்களுடைய 7வது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்துல அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவுல கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு சைலண்டா வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு வந்து எந்த ஒரு தேவையற்ற மனசங்கடங்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நம்மளுடைய விரய சனி காலத்துல வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கீங்க. ஸோ கடந்த நவம்பர் மாதம் 4ஆம் தேதி இந்த விரய சனி ஆனது வந்து டோட்டலாக வந்து முடிஞ்சிடுச்சுங்க. ஸோ இப்போ அதாவது விரய சனி அப்படின்றத விட வக்ர சனி காலம் அப்படின்னு சொல்லணும், மன்னிக்கணும். விரய சனி அப்படின்றது தற்சமயம் வந்து மீனம் ராசி நண்பர்கள் நடந்துகிட்டு இருக்கு. சனீஸ்வரர் வந்து 6 மாத காலங்கள் வக்ரகதியில இருந்தாருங்க. இந்த வக்ரகதியில இருந்த காலகட்டத்துல ஒரு சில கன்னி ராசி நண்பர்கள் வந்து நீங்க பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் இப்போ நீங்க மறுபடியும் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான ஆரம்ப உன்னதமான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நீங்க இந்த கார்த்திகை மாதம் ஒன்று சேர்ந்தீங்க அப்படின்னா இனி உங்களுடைய வாழ்நாள் முழுவதுமே பிரியாம ஒன்றாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க.
மேலும் இப்போ இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுடையோ அல்லது உங்களுடைய உறவினர்கள் கூடயோ சேர்ந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல கூட்டு தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருந்திருக்கலாங்க. இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கூட வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சைலண்டாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவுக்கு எதிரான நல்ல சுபர் கிரகம் வந்து இப்போ உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஸோ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீங்க ஆண்களாக இருந்தாலோ அல்லது பெண்களாக இருந்தாலோ உங்களுக்கு ஆப்போசிட் பாலினத்தர் வந்து உங்களுக்கு வந்து நண்பர்களாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய புதிய நண்பர்கள் கிட்ட வந்து உங்களுடைய பர்சனல் விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்காம இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் இந்த கார்த்திகை மாதம் மட்டும் அல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து மாதங்களிலுமே எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் 100க்கு 100% வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து ஒரு சினிமா துறையில ஒரு வாய்ப்புக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்க எதிர்பார்க்கின்றவங்க வந்து ஒரு சினிமா துறையில நல்ல வாய்ப்பு கிடைப்பதற்கும் மேலும் வந்து சினிமா துறையில நீங்க நல்லபடியாக மேலும் மேலும் முன்னேற்ற பாதை நோக்கி செல்வதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. தற்சமயம் செவ்வாய் வந்து உங்களுடைய 11வது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமா வந்து ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமா உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் சொத்து சம்பந்தமான எதனா மனசங்கடங்கள் ஏற்பட்டு, அதாவது கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்க இப்ப எந்த அளவுக்கு கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் சைலண்டா பேசி பாக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் நீங்க அனைவருமே ஒரே வீட்டில் இருக்கீங்க அப்படின்னாலும் அவ்வப்போது சிறிதளவில் மனசங்கடங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த பிரச்சனைகள் அனைவருக்குமே ஏற்படுமானா கண்டிப்பா கிடையாது. ஒரு சில நண்பர்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஓகே நம்ம இந்த விஷயம் பேசணும் அப்படின்னா இது வந்து பிரச்சனையில முடியும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி சமயத்துல நீங்க எந்த அளவுக்கு வந்து எந்த விஷயத்திலுமே நீங்க தலையிடாம கொஞ்சம் அமைதியா பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல உன்னதமான சிறந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து கேது பகவான் உங்களுடைய ராசியிலே அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஸோ ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது பகவானால ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க நீண்ட காலமா உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு செய்து விட்டு வரக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்காமையோ அல்லது டைம் இல்லாத ஒரு சூழல் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்க எதிர்பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வருவதற்கும் மேலும் கடவுளுடைய ஆசீர்வாதம் முற்றிலும் உங்களுக்கு கிடைப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல அற்புதமான சிறந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து தலைவலி அல்லது காய்ச்சல் சம்பந்தப்பட்ட உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் இப்போ உங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுற மாதிரி உங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னாலும் இமீடியட்டாக நீங்கள் வந்து அந்த ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்வதோ அல்லது உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட போவதோ அல்லது உங்களுக்கு தெரிந்த மெடிக்கல் ஷாப் போயிட்டு உங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தேவையற்ற மருத்துவ செலவுகளும் எதுவுமே அதிகமாக ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு தேவையற்ற விஷயங்களை வந்து நீங்க இன்வால்வ் ஆகக்கூடிய காரணத்தினால உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு வந்து தேவையற்ற விஷயங்களை இன்வால்வ் ஆகாமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற மன சங்கடங்களோ அல்லது மனக்குழப்பங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து சனீஸ்வரர் வந்து உங்களுடைய ஆறாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. எப்பவுமே நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், 3, 6, 10 அல்லது 11 ஆகிய மறைவு ஸ்தானங்களான உபஜய ஸ்தானங்கள்ல வந்து எந்த ஒரு சர்ப்ப கிரகமோ அல்லது பாவ கிரகமோ அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நமக்கு நடக்க வேண்டிய கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு நம்ம எதிர்பார்த்தோம்னா நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்ட்டு தற்சமயம் வந்து சனீஸ்வரர் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்துல அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா நீங்க ஒரு நல்ல சுய தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ அல்லது வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலயோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலயோ வந்து நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த கார்த்திகை மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே விலகுவதற்கும் இது ஒரு நல்ல உன்னதமான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுடைய 9வது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காரு. இதன் காரணமா என்னங்க நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில நண்பர்களுடைய தந்தையுடைய உடல் நலத்துல அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவுல ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டு வந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. இப்போ உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்துல நீங்க எந்த அளவுக்கு அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே விலகிட்டு உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலை வந்து நீங்க எதிர்பார்த்ததோட வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுடைய தந்தைக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது 9ல குரு இருந்தாலே நமக்கு வந்து அதிர்ஷ்டம் அப்படின்றதான் அர்த்தங்க. அடுத்த வருடம் 2025 ஏப்ரல் வரைக்கும் குரு பகவான் இந்த 9வது ஸ்தானத்துல தான் இருக்க போறாரு. இதன் காரணமா வந்து ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து திருமண தடையினால அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்ப நீங்க இந்த கார்த்திகை மாதம் விடாத முயற்சித்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இது ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வந்து நீங்க விவாகரத்து கூட பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களும் வந்து இப்போ நீங்க மறுபடியும் இரண்டாவது திருமணத்திற்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலே அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்க எதிர்பார்க்கின்ற உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த கார்த்திகை மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்கள் வந்து எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனக்கவலையோட இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு வந்து உங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு நற்செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எந்த அளவுக்கு விடாத முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க எதிர்பார்க்கின்றனுமா அடுத்த 10 மாதத்துக்குள்ள ஒரு குழந்தையாகவோ அல்லது இரட்டையர்களாகவோ இன்றெடுப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக கணிந்து வரும் நண்பர்களே. இதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து மிகவும் சிறப்பான இடமான உங்களுடைய 5வது வீடுன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானமான பிள்ளைகள் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமா பிள்ளைகள் இல்லாத தம்பதிகளுக்கு பிள்ளைகள் வரம் நிச்சயமாக கிடைக்குங்க. அது மட்டுமல்லாது இப்ப திருமணம் ஆயிட்டு பிள்ளைகள் இருக்கின்ற தம்பதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகளோட படிப்போ அல்லது அவங்க இப்ப படிப்பை முடிச்சுட்டு ஒரு ஜாப்க்காக ட்ரை பண்றாங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்துமே ரொம்பவே நல்லபடியாக நடைபெறுவதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக நிச்சயமாக சாதிப்படும் நண்பர்களே. மேலும் குருவுடைய பார்வை உங்களுடைய 3வது வீடுன்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானமான உபஜய ஸ்தானத்துல விழுதுங்க. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்கள் இன்கேஸ் இப்போ நீங்க தற்சமயம் ஒரு உத்தியோகத்துல இல்லாம நீங்க ஒரு நல்ல ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்க எதிர்பார்க்கின்ற ஒன்றவா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கன்னிராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம் கன்னிராசி நெஞ்சங்களே. Thank you.